கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
ஐ அஞ்சலி, நீயும் கிரீனா?
ஆமாங்க, நம்ம சொல்லி வைக்காமலே ஒரே கலர் போடுறோம் பார்த்தீங்களா?
ஆஃபீஸ் போனால் எல்லாரும் சொல்லி வச்சுட்டு போட்ட மாதிரி நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி கிளம்போமா?
ஆ சரிங்க.
என்னம்மா?
உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. முக்கியமாக நீங்கள் பிளாக் ஷர்ட் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கீங்க.
அடடடடா, வெக்க வெக்கமாக வருதே.
ஏங்க, நான் நிஜமாக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆஹா, என் பொண்டாட்டி அழகா இருக்குன்னு சொல்லிட்டா அப்போ ஆஃபீஸில் எத்தனை பொண்ணுங்க என்ன சைட் அடிச்சிருப்பாங்க.
எவ பார்க்குறாளோ அவ கண்ணை நோண்டி கையில் கொடுத்துருவேன்னு சொல்லுங்க.
<laughs> எப்பப்பா என்ன கோபம் என் பொண்டாட்டிக்கு.
பின்ன கோவப்படாமல் கொஞ்சிட்டா இருப்பாங்க.
<laughs> சரி சரி கோவப்படாத, நான் சும்மா உன்னை சீன்றதுக்காக தான் சொன்னேன்.
அது
எதுமா?
போடா
போடாவா? புடி சட்டக்காரி.
எங்க கிளம்பிட்டீங்களா?
இந்தா கிளம்பிட்டனே.
டேய் ஃப்ராடு, நீ எங்கே பார்க்குறேன்னு எனக்கு புரியுதுடா. அஜய் அப்படி பார்க்காதுங்க.
என்னடி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
அஜய் ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, சீக்கிரம் கிளம்பணும், வாங்க போகலாம்.
அதெல்லாம் பொறுமையா கிளம்பலாமா? என்னால் என் கண்ணை உன் மேலேருந்து எடுக்கவே முடியல. எப்போ உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்க இன்னைக்கு. இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு மதியத்துக்கு அப்புறமா போகலாமா?
ம்.
இப்பெல்லாம் நான் நினச்சா கூட என்னோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை பட்டு. நான் உண்மையை சொல்லப்போனால் நான் என்னோட கண்ட்ரோல்லே இல்லாத மாதிரி இருக்குது. இதெல்லாம் தப்பாக சரியான்னு கூட எனக்கு தெரியலை. உண்மையை சொல்லப்போனால் எனக்கு அப்படி இருக்கிறது லவ் ஃபீலா இல்லை லஸ்டான்னு கூட என்னால் கண்டுபிடிக்க தெரியல.
இது ஒரு புரியாத புதிர்.
என்னடி நான் ஃபீலிங்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீ புதிரு குதிருன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்க.
எந்த இடத்துல முழுமையான காதல் இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி தான் ஃபீல் இருக்கும். நம்மளாலே தெரிஞ்சிக்க முடியாது இது லவ்வா லஸ்டா அப்படின்னு நமக்கே புரியாத மாதிரி தான் இருக்கும்.
அப்போ இது தப்பு ஒன்றும் இல்லையே.
நான் உங்களுக்கானவா அஜய், இதில் என்ன தப்பு இருக்குது? இது வரைக்கும் என்னோடய அனுமதி இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ணதில்லை. அப்புறம் நீங்கள் எதுக்கு இதை தப்புன்னு நினைக்கிறீங்க?
நீ சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான் பட்டு. ஆனால் ரொம்ப ரொம்ப ஓவர் எமோஷனாக இருக்கா, அதனால தான் எனக்கு இப்படியெல்லாம் ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் உங்களுக்கு மட்டும்தான் ஃபீலிங்ஸ் இருக்குமா, எங்களுக்கெல்லாம் இருக்காதா?
அப்படியா? உனக்கும் இந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகுமா?
ம்.
அடடடடா, இது தெரியாம போச்சே.
என்ன பண்ணுறீங்க அஜய்?
என் ஆசைதான் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழு ஜென்மம் வாழ்ந்திருப்பேன்.
வீடு மொத்தம் தூத்து க்ளீன் பண்ணியாச்சு. இனிமே அடுத்து என்ன வேலை பார்க்கணுமா? பார்த்தீங்களா, நீங்கள் சீக்கிரமாக வந்தனால சீக்கிரமாகவே வேலையெல்லாம் முடிஞ்சு. இதில் வந்து உட்காருங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்கிறேன். ஆ சரிம்மா. ஐயே, நீங்கள் அதில் எதுக்கு உட்காந்துருக்கீங்க? இங்கே என் பக்கத்தில் வந்து உட்காருங்க. ஒன்றும் இல்லைம்மா, நான் கீழே உட்காந்துக்கிறேன். நீங்கள் எனக்கு சம்பளம் கொடுக்குறவங்க, நான் எப்படி உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு ஈடாக உட்கார முடியும்? ஐயையோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்னதான் இருந்தாலும் வயசில் என்னை விட எவ்வளோ மூத்தவங்க. என் பக்கத்தில் வந்து உட்காருங்க, அப்போ தான் எனக்கும் திருப்தியாக இருக்கும். இல்லை வேண்டாம்மா, நான் இதிலே உட்காந்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எழும்புங்க, என் பக்கத்தில் வந்து உட்காருங்க. நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களேன்னு வாரேன். இங்கே பாருங்க, நீங்கள் என்னோடய அம்மா வயசுக்கு இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் நினச்சிட்டு இருக்காதுங்க, சரியா? உங்களுக்கு சொந்த பந்தங்க இல்லைன்னா என்ன, நாங்கள் உங்களுக்கு சொந்த பந்தமாக இருக்கிறோம்ல. ரொம்ப நன்றிம்மா. யாருமே என்ன இந்த மாதிரியெல்லாம் பாசமாக பார்த்ததே இல்லை. நான் வளர்த்த பையன் கூட என்னை விட்டுட்டு போயிட்டான். ஆனால் நீ எனக்கு புள்ள மாதிரி இருக்கேன்னு சொல்கிற பத்தியா, ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் இந்த மாதிரிலாம் இனிமேல் அழவே கூடாது. சரிம்மா, நான் இனிமேல் அழவே மாட்டேன். இவ சரியான முட்டாளுன்னு நினைக்கிறேன். நான் இங்கே வந்தே 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என்னை எப்படியெல்லாம் நம்புறா. நம்ம போடுற எல்லா ட்ராமாயும் இவன் நம்புறது ஒரு வகையில் நமக்கு நல்லது தான். நம்ம மேலே இவளுக்கு சந்தேகம் வர்றதுக்கு முன்னால் ஐடனையும் அஞ்சலியும் க்ளோஸ் பண்ணிடணும்.
ப்ரோ வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னார், ஆனால் இன்னும் காணலையே. சரி, பொறுமையாக வரட்டும். மச்சான் அங்கே யாரை எட்டி எட்டி பார்த்துட்டு நிற்க? சும்மா தாண்டா பார்த்துட்டு நிற்கேன். ப்ரோ கொஞ்சம் லேட்டாக வருவேன்னு சொன்னார், அவர் இன்னும் வரலையா, அதான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நிற்கேன். என்னடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்றுக்கு தான் ஆஃபீஸ் வந்தார், அதுக்குள்ளாடி இன்னைக்கு லேட்டாக வருவேன்னு சொல்கிறாரு. ஆஹா, ரொம்ப தாண்டா ஓட்டுறா என் ப்ரோவை, அதுக்குள்ளே உன்கிட்ட போட்டு தந்துட்டாரா? ஹலோ, இங்கே என்ன பிரச்சனை? ப்ரோ உங்களுக்கு 100 ஆயுசு, இப்போதான் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே வந்துட்டீங்க. என்னை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்களா? அப்படி என்னதாண்டா பேசுனீங்க? நீங்கள் இன்னைக்கு லேட்டாக வருவேன்னு சொன்னீங்களாமே. ஆமாம், எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்தது. என்ன ப்ரோ செந்தமிழில் வேலைகள்னு சொல்கிறீங்க, அப்போ அந்த வேலை என்ன வேலைன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? ஓடுறா, என்ன நீ நேரத்துலேருந்தே ஓட்டிகிட்டே இருக்கா, போடா உன் கேபினுக்கு. புரியுது ப்ரோ, புரியுது என்ன வேலை பார்த்தீங்க. போடா, நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒன்னே நாங்கள் இப்படி தான் வச்சு செய்வோம். அதையும் பார்த்துடலாம் ப்ரோ. போடா போடா. சரி, நான் போகிறேன், எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. இங்கே நின்னா நான் உங்களை கிண்டல் பண்ணிகிட்டே தான் இருப்பேன்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஆஃபீஸ் வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல தம்பி? ஆமாம் ப்ரோ, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் மாறி மாறி பிஸி ஆகிட்டோம். ஆமாடா, ஆனால் இனிமே ஃப்ரீயாக தானே இருப்போம், பார்த்துக்கலாம். தம்பி, அப்புறம் லைஃப் எல்லாம் எப்படிடா போகுது உனக்கு? எனக்கு என்ன ப்ரோ, சூப்பராக போகுது. அஞ்சலிக்கு பழசு எதுவும் ஞாபகம் வந்தா? இல்லை ப்ரோ, அவளுக்கு இப்போதைக்கு எந்த ஞாபகமும் வரல. ஆனால் அவள் உடம்பு ரொம்பவே க்யூர் ஆகிட்டே வருதுல்ல? ஆமாம் ப்ரோ, அவள் கம்ப்ளீட்லி ஆல்ரைட் தான். அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன் ப்ரோ. என்னடா தம்பி, என்ன விஷயம்? அஞ்சலி என்ன ரொம்பவே காதலிக்கிறா ப்ரோ. ஆனால் என்ன, அவளுக்கு அவளே போட்ட ஒரு கோட்டுனால அந்த காதல் என்கிட்ட சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கா. என்னடா தம்பி சொல்கிற, நிஜமாவா? ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நீ இவ்வளோ நாள் அவளை நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்ப. ஐயோ, உன் காதல் ஜெயிக்க போகுது தம்பி. <laughs> என்ன ப்ரோ இவ்வளோ எக்ஸைட் ஆகுற? பின்ன நான் உயிருக்கு உயிராக நினச்சேன் என் தம்பியோட காதல் ஜெயிக்க போகுதுன்னா நான் சந்தோஷப்பட மாட்டேன்னா என்ன? Love you bro. Love யூடா தம்பி. சரி தம்பி, அவளுக்கு அவளே ஏதோ கோடு போட்டான்னு சொன்னி, அது என்னது? இப்போதைக்கு நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ண ஆரம்பிப்போம், அதுக்கப்புறமா நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அவள் ஒரு கோடு போட்டு வச்சிருக்காடா. அவளோட சந்தோஷம் தானே ப்ரோ எனக்கும் சந்தோஷம். அதனால தான் அவள் சொல்கிறது போலேயே போகலாம் அப்படின்னு நானும் வெயிட் பண்ணுறேன். ஆனால் எப்போ அவளுக்கு பழசுல ஞாபகம் வந்து என்னை விட்டு போயிடுவாளோன்னு ஒரு பயமும் இருக்குது ப்ரோ. இந்த மாதிரி நீ எதையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத தம்பி. எல்லா பாரத்தையும் கடவுள்கிட்டயே கொடுத்துரு. ஏன்னா உனக்கு அஞ்சலியை கொடுத்தது அவர்தான். சரி ப்ரோ.